கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்பட மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட சிந்திக்கும்படியாக அந்த கடந்த நாளிலே தியானித்ததின் அந்த தொடர்ச்சி ரூத்தின் அந்த சரித்திரத்தில் உள்ள பகுதியில் மோவாப் தேசத்தில் தன்னுடைய கணவனையும் தன்னுடைய இரு ஆண் பிள்ளைகளையும் பறி கொடுத்த நகோமி தன்னுடைய ஒரு மகள் மருமகள் ரூத்துடன் திரும்பவுமாக எருசலேமுக்கு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ அவங்க மனநிலை என்ன, அவங்களுடைய சிந்தனை, அவங்க சிந்தனை எப்படியா இருக்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் அவங்களை புடமிட்டு உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறார். புடமிட்டு உருவாக்கி அழைத்து வந்திருக்கிறார். உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அற்பமும் குப்பையுமே. மண்ணின் மேன்மை செல்வங்கள் யாவும் அற்பமும் குப்பையுமே. சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே.
சிலுவை சுமந்து உம்மை பின்தொடர உம்வரம் தாருமே. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாயிடுவோம். உலகின் ஒளியாய் பிறரை வாழ்விக்கும் தீபங்களாயிடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உப்பாய் கரைந்து தியாகங்கள் செய்து சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. உருவாக்கும் குயவன் நீரே ஐயா, உம் கையில் களிமண்ணும் நான் தானையா. அவருடைய கையில் களிமண்ணாக நாம் அமைந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை வழி நடத்தி வருகிறார். அதற்காக நாம் ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட எருசலேம் கடந்து வந்த அந்த நகோமியுடைய ரூத்துடைய மனநிலை, விட்டு போன அந்த எருசலேம் தேவனுடைய அப்பத்தின் வீடு, இதை விட்டு ஒரு விக்கிரகம் நிறைந்த ஒரு மோவாப் தேசத்தில் நாம் நாம் கடந்து போயிட்டோம். அநேக இழப்புகளை சந்தித்தோம். திரும்பியும் தேவன் அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்பதை கேள்விப்பட்டு மோவாப் தேசத்தை விட்டு அவங்க ரெண்டு பேரும் வருகிறாங்க. இப்போ வந்ததை பார்த்த உடனே பாருங்க, பத்தொன்பதாம் வசனம் ஒன்று பத்தொன்பது, அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லம வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவளாய் போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். இப்படி சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, வேதத்திலே நாம் பார்க்கிறோம், யாரையுமே கர்த்தர் என்ன செய்கிறாரு? சிறுமைப்படுத்துகிற கர்த்தர் அல்ல. சிறுமை அவர் படுத்துகிறது படுத்துகிறது அல்ல, நம்ம தான் உருவாக்கி கொள்ளுகிறோம். இப்போ இந்த எத்தனையோ ஜனங்கள் அந்த பஞ்சம் இருந்த போதிலும் அந்த எருசலேமில் அங்கேயே தான் இருந்திருக்காங்க. இந்த ஒரு குடும்பம் மோவாபுக்கு போய் எல்லாவற்றையும் இழந்து வந்திருக்காங்க. இப்போ இந்த பழியை இந்த நகோமி யார் மேலே போடுறா? கர்த்தர் மேலே, ஆண்டவர் மேலே போடுகிறதை பார்க்கிறோம். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறைவுள்ளவளாய் போனேன், நான் வெறுமையாய் வந்திருக்கிறேன். சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில், அப்படி கர்த்தர் மேலே குறை சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, சங்கீதம் நூற்றி ஆறு நாற்பத்தி மூன்றில் நம்ம பார்க்கும்போது, அநேகந்தரம் அவர்களை விடுவித்தார், அவர்களோ தங்கள் யோசனைகளால் அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி அங்கே அவருடைய அவர்களுடைய அக்கிரமத்தினால், தங்களுடைய அக்கிரமத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். தங்களுடைய அக்கிரமத்தினால் தான் சிறுமை உண்டாகுது. நான் நினைக்கிறேன், அந்த எலிமெலேக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து அந்த அப்பத்தின் வீடாகி எருசலேமை விட்டு போகாமல் இருந்தால் ஒருவேளை இவ்வளவு மரணங்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த மோவாப் தேசத்துக்கு போய் தான் ஒருவேளை அந்த பிரச்சனை வந்திருக்கலாம். அப்போ இந்த நகோமி எல்லாரும் வந்து அப்படி சொல்லும்போது, நகோமி தானோ என்று சொல்லும்போது, என்ன நகோமின்னு சொல்லாதுங்க. நகோமின்னா அர்த்தம் என்ன தெரியுமா? இனிமையானவள். இப்போ அவள்கிட்ட இனிமையே இல்லை, வேதனை நிறைஞ்ச வாழ்க்கையாட்ட ஆயிற்று. ஆகையினால தான் அவங்க சொல்கிறாங்க, அப்படி சொல்லாதுங்க, அந்த சர்வ வல்லமை உள்ளவர் எனக்கு வாழ்க்கையை கசப்பாக்கிட்டார், நான் நிறைவாய் போனேன், இப்போ நான் குறைவுள்ளவளாக வந்திருக்கேன்னு சொல்லார். பாருங்க, கூட வந்திருக்கிற ஒரு மருமகா ஒரு நல்ல ஒரு கோல்டு தான், ஒரு நல்ல தங்க கட்டின்னு தான் சொல்லணும். வந்திருக்காங்க பாருங்க. வயசான நேரத்தில் தன் மாமியாருக்கு உழைக்கணுமா உழைக்காண்டாமா? பெத்த அம்மாவுக்கு கூட நிறைய பேர் பிள்ளைங்க செய்ய மாட்டாங்க. மாமியாருக்கு கூட போய் இனி மாமியாருக்கு சமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு துணி துவைச்சி கொடுக்கணும், அவங்களுடைய வேலையை நம்ம செய்ய வேண்டி இருக்குது இல்லையா? யோசித்து அந்த ரூத்து வராமல் இருந்திருந்திருக்கலாம்.
ஓர்பாள் முத்தமிட்டு போனது போல் அவளும் முத்தமிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அவள் என்ன செய்துட்டா? ரூத் என்ன செய்துட்டாங்க? நான் என்கிட்ட இதை பற்றி பேசக்கூடாது, நீங்கள் போகிற இடத்துக்கு தான் நான் வருவேன்ட்டு பிடிவாதமாக போ வருகிறாங்க. இப்போ அவள் என்ன சொல்கிறா? நான் வெறுமையாக போனேன், நான் நிறைவாய் போனேன், ஆனால் வெறுமையாக வர வந்திருக்கேன். சர்வ வல்லவர் எனக்கு என்னை கிளேசப்படுத்திட்டார், என்னை வெறுமையாக்கிட்டார். வேதத்தில் அப்படி சொல்லவே இல்லை. தங்களுடைய அக்கிரமத்தினால்தான் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் அதே நேரத்தில் சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பனிரெண்டில் கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார் என்று சொல்லி இருக்கிறது. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் என்ன செய்கிறாரு? விடுவிக்கிறார், விடுவிக்கிறார். அது மட்டும் இல்லை, பவுல் சொல்லுகிறாரு ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஆறில், சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். அல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். அதனால் யாருமே கடவுள் மேலே குற்றத்தை போடக்கூடாது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தன்னுடைய குறைகளை அறிக்கை செய்யணும், அவங்க சிந்திக்கணும். அவங்க சிந்தனையில் அவங்க என்ன யோசிக்கணும், அவங்க சிந்தனையில் என்ன என்ன நம்ம போனது தவறு தான் இல்லையா? எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ குடும்பங்கள் அந்த பெத்லேஹேமில் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் போனோம்? எதற்காக? என்னுடைய கணவர் சொல்ல நானும் சேர்ந்து நம்ம போக வேண்டாம்ப்பா, இந்த எருசலேமிலே இருந்துருவோம், இது தேவனுடைய வீடு, தேவனுடைய வீடு, அங்கேயே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். எல்லோரும் நல்ல குடும்பமாக போய் எல்லாத்தையும் இழந்துட்டு கடவுள் தான் செய்தார், கடவுள் தான் செய்தார், கடவுள் என்ன துக்கப்படுத்துறாரு, கடவுள் என்ன கிளேசப்படுத்துகிறாரு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்முடைய குறைகளை, நான் என்ன தவறு செய்தேன் அப்படி சிந்திக்கணும். என்னுடைய குறைவுகளை நான் சிந்திக்கணும். யாரையும் அவர் வேணும்னு சிறுமைப்படுத்துகிற தேவன் அல்லவே அல்ல. அவர் ஆண்டவர் நேசிக்கிறவர், நமக்கு ஆறுதல் தருகிறவர், எல்லாரையும் தேற்றி அரவணை, இவ்வளோ சொல்லலாம், தேற்றி அரவணைக்கிற தேவன். அடுத்தது இனி ரூத்துடைய மனநிலையை பார்ப்போமா? ரூத்துடைய மனநிலை. இப்போ சரி, இங்கே வந்தாச்சு, இப்போ நகோமியுடைய காரியங்களை நம்ம தியானித்தோம். இப்போ இனி ரூத் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப் இருபத்தி ரெண்டாம் வசனம். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லேகேமுக்கு வந்தார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இனி ரெண்டாம் அதிகாரம், ரூத் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று இந்த வசனங்களில் நாம் வாசிக்கும்போது, நகோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதி கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வ வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது என்று சொல்லி பார்க்குறோம். பாருங்க அவளுடைய மனநிலை. இப்போ ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு அந்த அந்த ரூத் வந்து ஒரு புதிய நபர். அவ அந்த ஊரை பார்த்ததில்லை. தன் மாமியார் மூலமாக வாராங்க. அடுத்த நாளே வார்கோதுமை அறுக்கிற காலமாக இருந்தபடியினால அவங்க அந்த சிந்தி கிடக்கிறத புறக்கிறதுக்கு ஏழை ஜனங்கள் போவாங்க. எல்லாம் அந்த வயலெல்லாம் அறுத்து கெட்டி எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த கெட்டெல்லாம் கொண்டு போயிடுவாங்க. அந்த வயலில் சிந்தி கிடக்கிறத புறக்குவாங்க ஒரு சிலர். அப்போ அதை புறக்க போகிறேன்னு போகிறான். தற்செயலாக அவள் போன அந்த வயல் நிலம் யாருடையதாக இருந்திருக்கிறது? போவாசுடைய பெரிய ஆஸ்திக்காரன், அது எலிமெலேக்குடைய நகோமியுடைய சொந்தக்காரர். அப்போ அந்த வயலில் போய் அவள் பொறுக்க போயிருக்கா. அங்கே போய் பொறுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பாருங்க அவளுக்கு மன நிலைமையை பார்த்தீங்களா? என் மாமியார் இந்த வேலை செய்ய முடியாது, அவங்க வயசானவங்க, வீட்டில் இருக்கட்டும், நான் போய் அந்த கொண்டு வரக்கூடிய அந்த பணியை நான் செய்துட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க, கேட்குறா. அப்போ நகோமியும் போ அப்படின்னு சொல்லி போகிற இடத்துல தற்செயலாக அந்த போவாசுடைய வயல் நிலத்துக்கே அவள் போக வேண்டியதாக இருக்கிறது.
இப்போ அவளுடைய மனநிலைமை, இனி நம்ம இங்கே வந்தாச்சு, இனி எழும்பி கர்த்தருக்கென்று எதையாவது செய்யணும், எழும்பி என் மாமியாருக்கு எதையாவது ஏதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை நம்ம செய்து நிறைவேற்றணும். இனி அவிசுவாசத்தோட இல்லைன்னா மனசில் வெந்து எரிஞ்சி என் நிலைமை இப்படி ஆயிட்டே இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ தெபோராளுடைய வாழ்க்கையை பார்க்குற நேரத்தில் அவள் ஒரு தீர்க்கதரிசி. அவ சொல்கிறா, நான் தெபோ தெபோராளாகிய நான் எழும்பும் அளவும் எருசலேம் பாழாய் போயிட்டு. பாருங்க, எழும்பணும், ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கணும். இப்போ வந்தாச்சு, வயோதிப மாமியார் உதவி செய்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. நீ போகிற இடத்துக்கு நான் போவேன், நீ தங்குற இடத்துல தான் நான் தங்குவேன், உன்னுடைய ஜனம்தான் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன், நீ சாகிற இடத்துல தான் நான் சாவேன்னு சொல்லி திரும்பி வந்த பிறகு இங்கே பிடிவாதம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? என்ன நீ ஏன் கொண்டு வந்தேன்னு சொல்ல முடியுமா? இப்போ அவள் அன்போடு கேட்குறா, நான் போய் கோதுமை புறக்கிட்டு வரட்டான்னு போகிறா. அவள் அவளுக்கு உள் அவளுடைய சிந்தனையில் எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவரேன்னு இருந்திருக்கும். ஒரு புதிய தேவன், தன் மாமியார் மூலமாய் கண்டு கொண்ட ஒரு தேவனை நாம் அறிஞ்சிருக்கோம், எனக்கு வழிகாட்டும் ஆண்டவரேன்னு உள்ளத்தில் பேசியிருப்பா. அதான் தெரியாமலே அந்த போவாசுடைய நிலத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இப்போ போவாசுடைய மனநிலைமையை பார்ப்போம். இங்கே நாலாம் வசனத்தில் ரெண்டாம் அதிகாரம் நாலு, அப்பொழுது போவாஸ் பெத்லகேமில் இருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடே இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். அறுக்குகிற வேலை ப வேலைக்காரர்களை பார்த்து ஒரு பெரிய ஆஸ்திக்காரன் ஒரு பெரிய ஆஸ்திக்காரன் அறுக்கிற வேலைக்காரர்களை பார்த்து கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. உடனே அந்த வேலைக்காரர்களும் சொல்கிறாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக மறுமொழி சொல்கிறாங்க. பாருங்க, எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு பகுதி பாருங்க. அடுத்தது போவாசுடைய கண் யார் மேலே போகுது? இந்த ரூத்துடைய ரூத்தை குறித்து சொல்லப்படுது. பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான். இந்த பெண் பிள்ளை யாருடையவள்? அவனுடைய கண்ணு ரூத்து மேலே போகுது. இது யார் புதுசாக ஒரு பிள்ளை வந்தது மாதிரி இருக்கே. அப்போ அந்த வேலைக்காரங்க சொல்கிறாங்க, நேற்று அந்த நகோமி வந்தாங்க இல்லையா, நகோமிக கூடவே வந்த ஒரு மோவாபிய ஸ்திரீயாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போவாசுக்கு புரியுது, சரி நகோமி நம்ம சொந்தக்காரங்க, அவ கூட வந்தவளா, சரி பரவாயில்லை. உடனே எட்டாவது வசனம் பாருங்க. அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு, இங்கே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான். அவளுக்கு அந்த போவாசுடைய கண்களில் தயவு கிடைக்குது. உடன்தானே அந்த ரூத் என்ன பண்ணுறான்னா, தரையிலே மூங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது அப்படின்னு சொல்லி அங்கே காலில் விழுந்து கும்பிடுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, அங்கே பதினொன்றாம் பதினொன்று பன்னிரெண்டு வசனத்தை வாசித்து பாருங்க. அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜன்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லி அந்த போவாஸ் அந்த ரூத்தை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. நம்ம என்ன வருத்தத்தில் இருக்கிறோம், எவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறோம், எவ்வளவு பாடுகளில் இருக்கிறோம், எத்தனை கஷ்டங்கள் நஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நமக்கு இயேசு போதும், இயேசு போதும். அப்படித்தானே நம்ம இருந்தோம்னு சொன்னால் உங்களுடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் நம்ம வந்து சந்தேகப்படாமல் கர்த்தரிடத்தில் விசுவாசமாக இருந்தோம்னு சொன்னால் ஆண்டவர் உன் செய்கைக்கு தக்க பலனை கட்டளையிடுவாராக. அந்த ரூத்துக்கு சொல்லப்பட்ட அதே வசனம்தான் எந்த சூழ்நிலையிலும் பாருங்க. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, உலகமும் மாமிசமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே, இயேசு போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. ஆமாம், ஒரே உறுதியான பிடிதான். என் நகோமிக்கு பின்னால தான் போவேன். அவங்க பெற்றோர் கூட சொல்லியிருப்பாங்க, என்ன பிரயோஜனம், உன் சகோதரி ஓர்பாள் அவன் விட்டுட்டு வந்துட்டாளே, நீ ஏன் போகிற பின்னால்? அவங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவள் கேட்டிருக்க மாட்டா. ஆனால் நகோமியை உறுதியாய் பற்றி பிடித்து வந்த அவளுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம் தான் கிடைத்திருக்கிறது. அந்த போவாஸ் அருமையாக சொல்லுகிறார், உன் உனக்கு உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆண்டவர் நிறைவான பலனை தருவார். சோர்ந்து போகாதுங்க, அவிசுவாசமாக இருக்காதுங்க. ஆண்டவர் உங்கள் இருதயத்தை காண்கிறவர், உங்கள் இருதயத்தின் வாஞ்சையை அறிந்தவர், உங்களுடைய விருப்பத்தை அறிந்தவர், உங்களுடைய மனநிலையை அறிந்தவர். அதற்கேற்ற பலனை அவர் உங்களுக்கு இன்றைக்கே கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவருடைய கண் கை கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கர்த்தாவே அப்பா, ஒரு நகோமியுடைய மனநிலை, ஒரு ரூத்துடைய மனநிலை, ஒரு போவாசுடைய மனநிலை நாங்கள் தியானித்தோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஒரு ரூத்து ஒரு அந்நிய பெண்ணாயிருந்தும் தகப்பனே முன்பின் தெரியாத ஒரு புது இடம் தன் மாமியாரோடு தைரியமாய் வந்தனால ஆண்டவரே செய்கைக்கு தக்க பலனை பின்னால் உள்ள வாழ்க்கையில் அவங்க கண்டு கண்டு கொண்டாங்க. இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுல இடம் பெற்றாங்க. நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. நாளிலும் கர்த்தாவே நாங்களும் சோர்ந்து போகாமல் உங்கள் உங்களை பின்பற்றி வர கர்த்தர் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே கண்ணீரோடு பாரத்தோடு என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி யாரெல்லாம் உடைய பாத படியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு விடுதலையை தந்து அவங்களுடைய செய்கைக்கு தக்க பலனை ஆண்டவர் கொடுத்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கரம் பிடித்து கொள்ளும், ஆற்றி தேற்றி அருள்வீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.